أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சாந்தி சமாதானம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் உற்றார் உறவினர்கள், சஹாபா தோழர்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், குறிப்பாக நம் அத்துணை பேர்கள் மீதும் என்றும் நலவட்டமாக. அன்பான சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைய ஹுத்பா பேருரையின் தலைப்பு முஸ்லிம்களாகிய நாம் இந்த நாட்டின் அடையாளம். நாம் வசிக்கிற இந்த நாட்டை பொறுத்தவரையில் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக, இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக நாம் குறிப்பாக முஸ்லிம்கள் மிகப்பெரிய விலை கொடுத்திருக்கிறோம், மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கிறோம். இஸ்லாமியர்களுடைய புரட்சியும் அவர்களுடைய தியாகமும் இல்லை என்றால் அல்லாஹுடைய நாட்டத்திற்கு பிறகு நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரமே கிடைத்திருக்காது. அவ்வளவு தூரத்திற்கு நம்முடைய நாட்டின் அத்துணை முஸ்லிம்களும் மிகப்பெரிய தியாகம் செய்திருக்கிறார். ஒருவர் கூட துரோகம் செய்தவர்கள் என்று வரலாற்றில் காட்டவே முடியாது என்கிற அளவுக்கு இஸ்லாமியர்களுடைய தியாகம் நம்முடைய எண்ணிக்கையை தாண்டி, நம்முடைய சதவீதத்தை தாண்டி அதிகமான எண்ணிக்கையில் நம்முடைய மக்கள் தியாகம் செய்திருக்கிறார். இந்த ஹுத்பா மெம்பர் படிகள் எல்லாம் அன்றைய காலத்தில் சுதந்திரத்தினுடைய தாக்கத்தை உருவாக்கக்கூடிய மேடைகளாக பயன்பட்டிருக்கிறது. அன்றைய உலமாக்கள் பூமிக்கு கீழேயும் வானத்திற்கு மேலேயும் உள்ள செய்திகளை பேசிக்கொண்டிருக்க வேண்டிய காலகட்டத்தில் இந்த பூமியினுடைய நிலப்பரப்பில், குறிப்பாக நாம் வாழுகிற இந்த பாரத நாட்டில் நாம் எவ்வளவு பெரிய தியாகம் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதை அவர்கள் வலியுறுத்தி தங்களுடைய ஹுத்துபாக்களை அமைத்தார்கள். வரலாற்றில் அவைகளெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இப்படி மிகப்பெரிய விலை கொடுத்து இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு பாடுபட்ட முஸ்லிம்கள், புரட்சி சாதாரணமான புரட்சி அல்ல. ஒரு சில வரலாற்று செய்திகளை நேரத்தின் அருமை கருதி இங்கு நான் குறிப்பிடுகிறேன். 1871ஆம் ஆண்டு அமீர் கான் என்று சொல்லக்கூடியவருடைய தலைமையிலே பட்னாவில் ஒரு பெரிய புரட்சி பிரச்சாரம் நடைபெறுகிறது. அந்த பிரச்சாரத்தினுடைய கோஷம் என்ன தெரியுமா? ஜிஹாத், புனித போர். இந்த நாட்டிலே விடுதலைக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த வெள்ளைக்காரர்களை அடித்து விரட்டுவது மிகப்பெரிய ஜிஹாத் என்கிற அப்படிப்பட்ட ஒரு பிரச்சாரத்தை அமீர் கான் என்கக்கூடிய அந்த முஸ்லிமுடைய தலைமையிலே அந்த புரட்சி பிரச்சாரம் நடைபெற்றன. இறுதியில் அமீர் கான் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு அவர் கொல்கத்தா நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டு அவர் நாடு கடத்தப்படுகிறார். அவரோடு சேர்ந்த சியர் அலி, அப்துல்லா என்று சொல்லக்கூடிய இரு சகோதரர்கள் கொல்கத்தா நீதிமன்றம் அவர்களுக்கு தூக்கு தண்டனை என்ற ஒரு சட்டத்தை, ஒரு ஒரு தீர்ப்பை கொடுக்கிறது. அந்த அடிப்படையில அப்துல்லாஹ் அன்று தூக்கிலிடப்படுகிறார். யாருக்காக தெரியுமா? இந்த நாட்டின் விடுதலைக்காக. இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி தூக்கு மேடை ஏறுகிறார் அப்துல்லாஹ் என்கக்கூடிய முஸ்லிம். அவருடைய ஜனாசா இஸ்லாமியர்களுடைய முறைப்படி அடக்க வேண்டிய ஜனாசா எரிக்கப்பட்டன. இவ்வளவு பெரிய தியாகம், இவ்வளவு பெரிய புரட்சியை இஸ்லாமியர்கள் செய்தார். சியர் அலி என்று சொல்லக்கூடியவர், அவருக்கு கொடுக்கப்பட்ட தீர்ப்பு ஆயுள் தண்டனை. அதற்கு அவர் ஒரு அதிகாரியை கொன்றுவிட்டார் என்கிற ஒரு காரணத்தை கூறி அவரும் தூக்கு மேடைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அந்த சியர் அலி என்று சொல்லக்கூடியவர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அந்த தூக்கு மேடையிலிருந்து சொல்கிறார், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், நான் எனது லட்சியத்தை அடைந்து விட்டேன். தூக்கு மேடையிலிருந்து சொல்லக்கூடிய எந்த அளவுக்கு அவருடைய தைரியம் இருந்திருக்கிறது. எதற்கு தெரியுமா? இந்த நாட்டின் சுதந்திரத்தை எண்ணி பார்க்கிறார். அவருக்கு இந்த தூக்கு பெரிதாக தெரியவில்லை, சுகமாக தெரிகிறது. அல்ஹம்துலில்லாஹ், எனது இலட்சியத்தை நான் அடைந்து விட்டேன் என்று சொல்லி இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தார். இது மட்டுமா? இன்னொரு வரலாற்றை பாருங்கள். வ.உ. சிதம்பரனார் என்று சொல்லக்கூடியவர் கைது செய்யப்படுகிறார் 1908ஆம் ஆண்டிலே. அந்த கைதுக்கு எதிராக ஒரு பேர் புரட்சியாளர் ஒரு மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. நெல்லையிலே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திலே துப்பாக்கி சூடு நடத்தப்படுகிற பொழுது அங்கு முஹியுத்தீன் யாசின் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் கொல்லப்படுகிறார், ஷஹீதாக்கப்படுகிறார். இவ்வளவு பெரிய தியாகங்கள் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்ட முஸ்லிம்கள். 1857ஆம் ஆண்டு டெல்லியை பஹதூர் ஷா என்று சொல்லக்கூடிய மன்னர் ஆண்டு கொண்டிருக்கிறார். அவர் இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக வேண்டி அவர் வெள்ளக்காரனை எதிர்க்கிறார். அப்படி எதிர்க்கிற பொழுது அவரும் கைது செய்யப்படுகிறார். அவருடைய அதிகாரம் பிடுங்கப்படுகிறது. அவருக்கு விசாரணிக்கப்பட்டு அவரை நாடு கடத்தப்படுகிறார். பகதூர் ஷா கேள்விப்பட்டிருப்போம், அடிக்கடி கேள்விப்படுகிற ஒரு பெயர். அந்த பகதூர் ஷா நாடு கடத்தப்பட்ட அந்த நிலையிலே அவர் ஒரு கட்டத்திலே சிறை வைக்கப்படுகிற அந்த சந்தர்ப்பத்தில் செங்கோட்டையிலே சிறை வைக்கப்படுகிறார். பசி எடுக்கிறது, பசிக்கு பசியாற வேண்டும் என்று கேட்கிறார். அவருக்கு கொடுக்கப்பட்ட உணவு என்ன தெரியுமா? ஒரு தாம்பல தட்டிலே அங்கு மூடப்பட்ட உணவு வருகிறது. அவருடைய பசியை அவர் ஆட்சி கொள்வதற்காக வேண்டி அந்த உணவை கையிலே வாங்குகிறார்.
அந்த மூடப்பட்ட திரையை நீக்குகிறார். அந்த தட்டிலே இரண்டு அவருடைய மக்கள் மகனின் தலைகள் அங்கு அவருக்கு பசியார உணவாக கொடுக்கப்படுகிறது. இரண்டு அவருடைய மகனின் தலைகள் சீவப்பட்டு அந்த தட்டிலே வைக்கப்பட்டு அவருக்கு உணவாக கொடுக்கப்படுகிறது. அவர் கண் கலங்கவில்லை, உறுதியோடு இருந்தார். அவர் காரணம் என்ன தெரியுமா? இந்த நாட்டின் விடுதலை தான் லட்சியம் என்கிற அந்த எண்ணத்தில் பஹதூர் ஷா இந்த தியாகத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இந்த மிகப்பெரிய தியாகம், மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய தியாகம். தன்னுடைய இரண்டு மக்களும், டெல்லியை ஆண்டு கொண்டிருந்த மன்னரனுடைய இரண்டு பிள்ளைகளும் கொல்லப்பட்டு அவருடைய தலைகள் அவருக்கு தந்தைக்கு உணவாக சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டிருக்கிற தந்தைக்கு உணவாக கொடுக்கப்படுகிறது என்றால் எவ்வளவு பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தண்டனை. அவர் கொண்டிருந்தாலும் கூட அவர் இந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்க மாட்டார். அதிலும் கூட உறுதியோடு இருந்தார் பஹதூர் ஷா. அதற்கு பிறகு அவர் நாடு கடத்தப்பட்டார். இப்படியான தியாகங்கள் இந்த மண்ணிலே செய்யப்பட்டிருக்கின்றன. இவருடைய தியாகத்தின் வரலாற்றை படித்த காரணத்தால் தான் நேதாஜி என்று சொல்லக்கூடியவர் ஆயுத புரட்சிக்கு தன்னை தயார்படுத்தினார். வரலாற்று ஆசிரியர்கள் அப்படி ஒரு குறிப்பையும் கொடுக்கிறார். நேதாஜிக்கு இவ்வளவு பெரிய மகாத்மா காந்தியை விட இந்த ஆயுத பயிற்சியோடு புரட்சி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அவருக்கு வந்ததற்கு காரணம் பகதூர் ஷானுடைய தியாகத்தை படித்தார். இப்படிப்பட்ட புரட்சி செய்த முஸ்லிம்கள் இந்த நாடு சுதந்திரம் அடைந்திருக்கிறது என்றால் இஸ்லாமியர்களுடைய தியாகத்தால் சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. நமக்கு முழு உரிமை இருக்கிறது இந்த நாட்டிலே, நமக்கு முழு பங்கு இருக்கிறது இந்த நாட்டிலே. அரசியல்வாதிகள் அரசியலுக்காக வேண்டி தங்களுடைய உரிமைகளை எல்லாம் விட்டுக் கொடுத்தார். நாம் வேற யாரையும் குறை சொல்வதற்கு இல்லை, நம்மையே நாம் குறை சொல்லிக் கொள்ள வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நம்முடைய உரிமைகளை சில லாபத்திற்காக சுயநலத்திற்காக வேண்டி விட்டு கொடுத்த காரணத்தால் இன்று அந்நியமாக்கப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, இப்படியான தியாகங்கள் கொஞ்ச நஞ்சம் தியாகம் அல்ல. மதுரை மேலூரிலே பிரச்சாரம் பாடலின் மூலமாக பிரச்சாரம் செய்தார் முஹியுத்தீன் அப்துல் காதிர் என்று சொல்லக்கூடியவர். அவர் ஒரு பெரிய புலவர், நல்ல பாடக்கூடியவர். சந்து பொந்துகள் எல்லாம் மேலூரில் இருக்கிற மதுரை மேலூரிலே சந்து பொந்துகள் எல்லாம் சென்று அவர் இந்த சுதந்திரத்தின் தியாகத்தினுடைய தாகத்தையும் தாக்கத்தையும் பாடலால் அவர் பாடி மக்களை நீங்கள் சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபடுங்கள் என்று ஒவ்வொரு பகுதிக்கும் சென்றார். பல முறை அவர் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு, விடுதலை செய்யப்பட்டவுடன் மீண்டும் அவர் சந்து பொந்துகள் எல்லாம் சென்று மக்களை இங்கு புரட்சிக்காக வேண்டி அழைப்பார்.
மீண்டும் அவர் கைது செய்யப்படுவார். இப்படியாக தியாகங்கள். எனவே அருமையானவர்களை, இப்படிப்பட்ட தியாகங்களை இஸ்லாமியர்கள் செய்திருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் சுதந்திரம் கிடைத்தன. அதன் மூலமாகத்தான் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பில்லாமல் சுதந்திரம் என்பது சாத்தியமே இல்லை என்று சொல்கிற அளவுக்கு இஸ்லாமியர்கள் அந்த அளவுக்கு பங்களிப்பு செய்திருக்கிறார். அவ்வளவு பெரிய தியாகங்கள் செய்திருக்கிறார். ஆனால் சமீப காலமாக முஸ்லிம்கள் இந்த நாட்டின் துரோகிகள் போன்று பார்க்கப்படுகிறார். மிக வேதனையாக இருக்கிறது. அந்த காலத்தில் நாம் இல்லை. ஆனால் அந்த வரலாறுகளை படிக்கிற பொழுது இவ்வளவு பெரிய தியாகம் செய்த இஸ்லாமிய சமூகத்திற்கு துரோகி என்கிற பட்டமும் தேச துரோகிகளாக பார்க்கப்படுகிற ஒரு மோசமான நிலை இருக்கிறது என்றால், உள்ளபடியாக இஸ்லாமியர்கள் இவ்வளவு பெரிய தியாகம் செய்திருக்கிறார்களே, நன்றி கெட்டவர்கள் இப்படி நம்மை பார்க்கிறார்களே என்று பார்க்கிற பொழுது உள்ளபடியாக நம்முடைய உணர்வுகள் தூண்டப்படுகிறது. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்கள் பெரிய தியாகங்களை செய்திருக்கிறார். எனவே நாம் அந்நியர்களாக பார்க்கப்படுகிறோம். நாடு துண்டாடப்படுகிற சந்தர்ப்பத்திலும் கூட பாகிஸ்தான் இஸ்லாமியர்களுக்கு, இந்துஸ்தான் இந்துக்களுக்கு என்று பிரிக்கப்படுகிற அந்த சந்தர்ப்பத்தில் கூட இஸ்லாமியர்கள் நாங்கள் இந்த நாட்டிலேயே இருப்போம், இந்த நாட்டிலே வாழ்ந்து இஸ்லாமியர்களாகவே மரணிப்போம் என்கிற உறுதியோடு இருந்தார். இஸ்லாமியர்களுக்கென்று தனி நாடு என்று பாகிஸ்தான் உருவாக்கப்பட்டாலும் நாங்கள் செல்ல மாட்டோம் என்று இந்த நாட்டை இஸ்லாமியர்கள் அந்த அளவுக்கு நேசித்தார். அப்படி நேசித்து இந்த நாட்டிலே வாழ்ந்தார். அப்படி வாழ்ந்த இந்த இஸ்லாமியர்கள் தான் துரோகிகளாக பார்க்கப்படுகிறார். நம்முடைய நாட்டின் வளர்ச்சிக்கு இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு அதிகம் இருக்கிறது. கல்வியில் இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பு இருந்திருக்கிறது. அன்றைய கல்வி அமைச்சராக இருந்த இஸ்லாமியர்களுடைய அந்த அறிவினுடைய வெளிப்பாடு கல்வியில் புரட்சி. இஸ்லாமியர்கள் பொருளாதாரத்தின், இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு இஸ்லாமியர்களுடைய பங்களிப்பும் கணிசமாக இருந்திருக்கிறது. எனவே இப்படி மிகப்பெரிய தியாகங்களை செய்த இஸ்லாமியர்கள், அன்றைய அமைச்சரவை அங்கு உருவாக்கப்படுகிறது என்றால் இஸ்லாமியர்கள் இல்லாம அமைச்சரவை என்பது சாத்தியமில்லை என்று சொல்ற அளவு இப்படிப்பட்ட தியாகம் செய்த இஸ்லாமியர்கள் இன்று தேச துரோகிகளாக சித்தரிக்கப்படுகிறார்.
இவ்வளவு பெரிய கஷ்டத்திற்கும் பாதிப்புக்கும் இஸ்லாமியர்கள் உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நெருக்கடியிலே நாம் நெருக்கடியில் மிகப்பெரிய பாதிப்பிலும் இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படியான ஒரு காலகட்டத்தில் நாம் தான், இஸ்லாமியர்கள் தான் இந்த நாட்டினுடைய அடையாளங்களாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் தான் இந்த நாட்டினுடைய முக்கியஸ்தர்களாக இருக்கிறார்கள் என்பதை இஸ்லாமியர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல வாய்ப்பை நாம் அனைவர்களுக்கும் தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ். அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, இஸ்லாமியர்கள் இந்த நாட்டினுடைய அடையாளம் என்று சொன்னால் மிகைப்படுத்தப்படாத உண்மை. அந்த அளவுக்கு பெரும் தியாகங்களை நம்முடைய முன்னோர்கள் செய்திருக்கிறார்கள். சுதந்திர வரலாற்றை படித்து பார்க்கிற பொழுது உலமாக்களுடைய பங்களிப்பு, மார்க்க அறிஞர்களுடைய பங்களிப்பு, அவர்கள் மார்க்கத்திற்காக வேண்டி, மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி தங்களுடைய அதிகம் நேரத்தை ஒதுக்கி கொண்டாலும் சுதந்திரத்துக்காக வேண்டி என்று வருகிற பொழுது அவர்களும் தியாகத்தில் மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கிறார். உலமாக்களுடைய தியாகம் குறைத்து மதிப்பிட முடியாது. அதே போன்று வசதி படைத்தவர்களுடைய தியாகம் பொருளாதார ரீதியாக அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக உயிரை கொடுத்தார்கள், பொருளை கொடுத்தார்கள், கல்வியை கொடுத்தார்கள், உழைப்பை கொடுத்தார்கள், களப்பணி செய்தார்கள், இரத்தத்தை கொடுத்தார்கள், தன்னுடைய பிள்ளைகளை கொடுத்தார்கள். எல்லாம் இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக இஸ்லாமியர்கள் செய்த தியாகங்கள். அப்படி தியாகங்கள் செய்த முஸ்லிம்கள் மாற்றியறைச்சிற்காக வேண்டியே தாக்கப்படுகிறார். எவ்வளவு பெரிய வேதனை பாருங்கள். இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். வாக்களிக்கிற இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாட்டிறைச்சிற்காக வேண்டியே முஸ்லிம்கள் கொல்லப்படுகிறார்கள். இஸ்லாமியர்கள் அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடிய இறை இல்லம் தரைமட்டமாக்கப்படுகிறது. நம்முடைய உணர்வுகளை அங்கு அசைத்து பார்க்கிறார்கள், நம்முடைய இதயங்களை நொறுக்கி பார்க்கிறார்கள், பார்த்தார்கள், பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல பள்ளிவாசலை கண் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இதயங்களை நொறுக்குவதற்கு அல்லாஹுவை மட்டும் வணங்கக்கூடிய பள்ளிவாசல்கள் எல்லாம் எல்லா தெய்வங்களையும் வணங்குற ஒரு தளமாக மாற்ற வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது, அப்படியான சிந்தனையும் அப்படியான தீர்ப்புகளும் இந்த நாட்டில் வருகிற பொழுது முஸ்லிம் என்கிற உணர்வோடு இருக்கக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் அவர்களுடைய இதயங்களை நொறுக்கிற விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட துரோகங்களும் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஜும்மாவுடைய தினத்திலே பள்ளிவாசல் நிறைந்து சாலையில் தொழுதார்கள். எவ்வளவு நேரம் தொழுகை? மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 நிமிடங்கள் அதிகம்தான். 10 நிமிடத்தில் முடிய போகிறது. ஜும்ஆவுடைய தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார். இந்த நாட்டினுடைய காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒருவர் அவர் தொழுது கொண்டிருக்கிறார் என்பதை கூட கவனிக்காமல், அதை கூட பொருட்படுத்தாமல் அவரை காலால் எட்டி உதைக்கிற காட்சியை நாம் அனைவர்களும் பார்த்தோம். அவர் அல்லாஹ்வை வணங்குகிறார், ஏக படைத்த இறைவனை வணங்குகிறார். துரோகிகளே, அவர் இறைவனை வணங்குகிறார். ஒரு 10 நிமிடத்தில் அந்த இடத்தை காலி செய்துவிட்டு அவர் சென்று விடுவார். அங்கு நிரந்தரமாக வழிபாட்டு தலத்தை உருவாக்கவில்லை. பள்ளிவாசல் இருக்கிறது. ஜும்மாவுடைய தினம் கேட்பதற்கு நாதி இருக்கிறதா? இந்த நாட்டிலே தட்டி கேட்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களா? முஸ்லிம்கள் ஒன்றுபடாத வரைக்கும் இந்த சமூகத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டே இருக்கும். ஒன்றுபட வேண்டும். அரசியலுக்கு மட்டும் ஒரு அமைப்பு வைத்துவிட்டு அனைத்து இயக்கங்களும் சமூக பணியை செய்வதற்கு செல்லுங்கள். மக்களை, அனைத்து முஸ்லிம்களை ஒன்றுபடுத்துங்கள். ஆளுக்காளு கட்சியை வைத்துக் கொண்டு இஸ்லாமியர்களை துண்டு துண்டாக கூறு போட்டுக் கொண்டிருக்கிறார்களே, இவைகளெல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது சமுதாய தலைவர்களே அல்லாஹ்வுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். 2 ரக்காத்து தொழுது முடிப்பதற்குண்டான நேரம் கூட இந்த நாட்டிலே ஒரு முஸ்லிமுக்கு கொடுக்கப்படவில்லை என்றால் எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய தியாகம் செய்த சமூகம் இப்படி வஞ்சிக்கப்படுகிறது என்றால் முஸ்லிம்கள் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் வாக்களிக்கிற நேரத்தில். அது மட்டுமல்ல அருமையானவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று துணிந்து எந்த இடத்திலும் சொல்லுகிற முஸ்லிம் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நமக்கு ஈட்டி முனையில் நிறுத்தி கொண்டு நீ கலிமாவை சொல்லாதே என்றாலும் லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்று சொல்லுகிற உணர்வு உள்ள முஸ்லிம், உயிரை விட பெருசாக அந்த வார்த்தையை, அந்த கலிமாவை நேசிக்கிற முஸ்லிம், அவனுடைய நாவிலிருந்து ஜெய் ஸ்ரீராம் என்று சொல் என்று நிர்பந்திக்கப்படுகிறார். எவ்வளவு பெரிய இதையெல்லாம் எப்படி கேட்டுக்கொண்டு முஸ்லிம்கள் நம்ம இதையெல்லாம் பார்த்து கொண்டு எப்படி இருக்க முடிகிறது? என்னுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள முடியவில்லை. இந்த நாட்டிலே அப்படியான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட செய்திக்கு மேல என்னால் சொல்ல முடியாது, விதிகளை மீறிவிடக் கூடாது என்பதிலும் கவனத்தோடு இருக்கிறேன். எனவே இப்படிப்பட்ட ஒரு நிலையில் முஸ்லிம்கள் அவர்களுடைய இறைவன் ஒருவனை வணங்க வேண்டும் என்கிற வார்த்தை சொல்கிற முஸ்லிம் கூட நிர்பந்திக்கப்படுகிறார். ஷரியத்து சட்டத்திலே கை வைத்து நம்மளுடைய உணர்வுகளை சேதப்படுத்துகிறார்கள், கொச்சைப்படுத்துகிறார்.
நம் உயிரை விட மேலாக நேசிக்கிற ஷரியத்து சட்டம் இது நாம் எழுதியதல்ல. என்னுடைய ரப்பு என்னுடைய தூதருக்கு நாம் அனைவர்களுக்கும் பொதுமறையாக அனுப்பிய வேதம் இறைமறு குர்ஆன், கண்மணி நாயகத்தினுடைய விரிவுரை ஹதீஸ். இதுதான் ஷரியத்து சட்டம். யாரோ எழுதி வைத்து விட்டு போனது அல்ல ஷரியத்து சட்டம் என்பது. அந்த சட்டத்திலே கை வைத்து விட்டார்கள் என்று சொன்னால் படைத்த ரப்பின் வார்த்தையில் கை வைத்தவர்கள் இன்னும் என்னென்ன செய்ய போகிறார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. இன்னும் சீர்திருத்தம் செய்வோம் என்று கோஷங்கள் போடுகிறார்கள், அவர்களுடைய அறிக்கைகளை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாமியர்களுடைய ஷரியத்து சட்டமும் அங்கு சேதமாக்கப்படுகிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும். அது மட்டுமல்ல அருமையானவர்களே, முஸ்லிம்கள் இறை இல்லம் கட்டுவதற்கு கூட இந்த நாட்டிலே உரிமை இல்லை. இந்த சுதந்திர வாங்கி கொடுப்பதற்கு பாடுபட்ட முஸ்லிம்களுடைய நிலையை பார்த்தீர்களா? என்னுடைய ரப்பை வணங்குவதற்கு என்னுடைய சொந்த காசில் முஸ்லிம்கள் தங்களுடைய சொந்த பணத்தை கொடுத்து ஒரு இடத்தை வாங்கி இறை இல்லம் கட்டுவதற்கு இந்த நாட்டிலே உரிமை இல்லை. எந்த அளவுக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் பாருங்க. மதரசாக்கள் கவலையாக இருக்கிறது. மதரசாக்கள் பெரிய பெரிய உலமாக்களை உருவாக்கிய மதரசாக்களில் இந்த ஆட்சியாளர்கள் மூக்கை நுழைக்கிறதை பார்க்கிறோம். இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டா எல்லா மதரசாக்களும் மூடப்பட்டு விடுமோ என்கிற கவலை இருக்கிறது. மதரசாக்களிலும் தங்களுடைய கல்வி காவி கல்வியை திணிக்கிற ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, இதையெல்லாம் விட நம்முடைய குடியுரிமை கூட கேள்விக்குறியாகிவிட்டது. எவ்வளவு வேதனை பாருங்க. இந்த நாட்டிற்காக பாடுபட்ட இஸ்லாமியர்களுடைய நிலைமையை பார்த்தீர்களா? எங்கு போய் சொல்வது, யாரிடத்தில் போய் சொல்வது, இந்த விந்தையை எந்த சந்தையில் போய் சொல்வது என்று சொல்லுகிற அளவுக்கு இந்த நாட்டின் தியாகத்துக்காக பாடுபட்ட, சுதந்திரத்துக்காக பாடுபட்டவருடைய குடியுரிமை இன்று கேள்விக்குறியாகிவிட்டது. விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அருமையானவர்களை. எனவே நம்முடைய உரிமைகளை, நமக்குன்னு ஒரு உரிமை இருக்கிறது, நமக்குன்னு ஒரு ஆயுதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் கூடுமா கூடாத ஷரியத்துக்கும் அதற்கும் அந்த மஸ்அலாவுக்கு நான் இப்பொழுது போகவில்லை. இப்பொழுது நாம் ஒரு மிகப்பெரிய விபத்தில் இருக்கிறோம். எனவே அந்த மஸ்அலாவை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விடுவோம். ஜனநாயகம் என்கிற மஸ்அலாவை பின்னால் பார்த்துக் கொள்வோம். விபரீதத்தில் இருக்கிறோம், விபரீத விளையாட்டு கூடாது. ஆபத்தில் இருக்கிறோம், ஆபத்தில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே நமக்கென்று ஜனநாயக ஆயுதம் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளும். உதிரி கட்சிகளுக்கு உங்களுடைய அந்த நல்ல ஆயுதத்தை தவறாக பயன்படுத்தி விடாதீர்கள், அதனால் வீண் போய் விடுவோம். உதிரி கட்சிகளுக்கு நாம் நம்முடைய அந்த ஆயுதத்தை பயன்படுத்தினால் அது பயனற்றதாக மாறிவிடும். அது மட்டுமல்ல, திடீர் முஸ்லிம்கள் மீது பாசம் வைக்கிற கட்சிகளும் நமக்கு மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறது. திடீர் பாசம், நம்முடைய குடியுரிமைக்கு துரோகம் செய்த சில கட்சிகள் திடீர் பாசம் காட்டுகிறார்கள். இதை தவிர எனக்கு வெளிப்படையாக பேச முடியாது இந்த மேடையில் இருந்தாலும் ஒரு எச்சரிக்கையாக இதை கூட நான் பேசாமல் சென்று விடக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய ஷரியத்து சட்டத்து வரைக்கும் கை வைக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். நம்முடைய இறை இல்லங்கள் கூட கேள்விக்குறியாகிவிட்டது. எனது சகோதரன் ஒருவன் கூட ஒரு சாலையில் தொழுவதற்கு கூட வழியில்லாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறான் என்கிற நிலை இருக்கிற பொழுது, நிர்பந்தம் இருக்கிற பொழுது, இதை கூட நான் பேசாமல் சென்று விட்டால் என்னை போன்ற ஒரு மோசமான யாரும் இருக்க முடியாது. எனவே இதை தாண்டி எனக்கு வெளிப்படையாக பேச முடியாது. எனவே முஸ்லிம்கள் மீது திடீர் பாசம் காட்டுகிற கட்சிகளுக்கும் உங்களுடைய ஆயுதத்தை பயன்படுத்தி விடாதீர்கள். சரியாக புரிந்து எந்த கட்சிக்கு நாம் வாக்களித்தால் நம்முடைய எல்லா உரிமைகளும் பிஇத்னில்லாஹி அஸ்ஸ வஜல் அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு பாதுகாக்கப்படுமோ அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் நம்முடைய உரிமைகளை சரியாக பயன்படுத்தி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து, அல்லாஹ்வே இந்த இஸ்லாமியர்கள் பாதுகாக்கப்படுகிற அளவுக்கு உண்டான ஒரு நல்ல ஆட்சியை இறைவா தந்துவிடு. எங்களுடைய உயிரை விட மேலாக நாங்கள் நேசிக்கிற ஷரியத்து சட்டத்தில் கை வைக்கக்கூடிய எவரும் எங்களை ஆட்சி செய்யக்கூடியவர் ஆக்கிவிடாதே. மட்டுமல்ல, எங்களுடைய இறை இல்லங்கள் பாதுகாக்கப்படுகிற ஆட்சியை எங்களுக்கு இறைவா தந்துவிடு. முஸ்லிம்களுடைய கண்ணியங்கள் ஓங்க வேண்டும். நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்கிற இஸ்லாமியர்கள் அந்த வார்த்தையை தவிர ஷிர்கான வார்த்தைகள் உங்களுடைய வாயிலிருந்து வராமல் இறைவா பாதுகாக்கிற ஒரு நல்ல ஆட்சியை ரப்புல் ஆலமீன மாலிக்குல் முல்க், நீதான் மாலிக்குல் முல்க், நீதான் எல்லாத்திற்கும் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றலை பெற்றவன் இறைவா, எங்களுக்கு நல்ல ஆட்சியை இறைவா தந்துவிடு. இஸ்லாமியர்களுடைய உணர்வுகள் பாதிக்கப்படாத அளவுக்கு உண்டான ஆட்சியை கொடுத்து விடு. இஸ்லாமியர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும். இஸ்லாமியர்களுடைய அடையாள சின்னங்கள், பள்ளிவாசல்கள், அதே போன்று கல்விக்கூடங்கள் அனைத்தும் இஸ்லாமிய ஷரியத்து சட்டத்திற்கு முரண் இல்லாத அளவுக்கு பாதுகாப்பை கொடுக்கிற நல்ல ஆட்சியை யா மாலிக்கல் முல்க் தூத்தில் முல்க மன் தஷா நீ கொடுத்து விடு இறைவா. நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கக்கூடிய அதிகாரத்தை வைத்திருப்பதாக நீ வாக்களித்திருக்கிறாயே, உன்னுடைய இறைமறை குர்ஆனிலே சொல்கிறாயே இறைவா, அப்படிப்பட்ட ஆட்சியை நீ எங்களுக்கு தந்துவிடு என்று ரப்பிடத்தில் நாம் துவா செய்வதற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல ஆட்சியை நமக்கு தருவானாக என்று கூறி இந்த குத்பாவை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வலதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன்.